இருளில் பிரகாசிக்கும் இறைவார்த்தை. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பதற்கு நலமாயிருக்கும். ரெண்டு பேதுரு ஒன்று பத்தொன்பது. கடற்பயணம் என்றாலே சிரமங்கள் தான். அதிலும் இரவு வந்தால் செல்லும் திசை கூட கணிக்க இயலாது. கடற்பயணத்தில் மாலுமிகளுக்கு காலம் காலமாக வழிகாட்டுவது துருவ நட்சத்திரங்களே. இது வட அரைக்கோளத்தில் அமைந்திருக்கும். இதனை வடக்கு நட்சத்திரம் என்பர். அர்சா மேஜர் என்பது பொலிவுமிக்க ஒரு நட்சத்திரம். இறைவார்த்தை இருள் நிறைந்த நமது வாழ்வில் வெளிச்சம் தருகிறது. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என திருமறை நமக்கு கூறுகின்றது. அழைப்பை பெற்ற ஒவ்வொரு விசுவாசியும் தனது அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கிட இருளில் ஒளி கொடுக்க வேண்டும். அதோடு இருளில் பயணிக்கும் ஒரு மாலுமியாக மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். நான் யார், கிறிஸ்துவுக்காக என்ன செய்யக்கூடும் என்ற கேள்விதான் அடுத்த அடி எடுத்து வைக்க பலன் தரும். இல்லையேல் வீழ்ந்து விடுவோம். இறைவார்த்தை எல்லா மனிதனுக்கும் வாழ்வின் நலனுக்காய் அருளப்பட்ட ஒன்றே. அது மனித வாழ்விற்கு அன்றாடம் தேவையானது. ஒளியற்ற நமது வாழ்வினை அது பிரகாசிப்பிக்கும். தரையில் நடப்படும் செடியானது தண்ணீர் மற்றும் உரத்தால் படிப்படியான வளர்ச்சி மாற்றத்தை பெறுவது போல இறை வார்த்தைகள் நமது ஆன்மீக வாழ்வில் படிப்படியான வளர்ச்சியை தருகிறது. ஆகவே வாழ்வின் விளக்கான இறைவார்த்தை நம்மில் செயல்பட இடமளிப்போம். நமது வாழ்வில் குடிகொண்டுள்ள இருள் அகன்ற வெளிச்சம் பிரகாசிக்கும். நமது வெளிச்சம் மற்றவர்கள் முன் பிரகாசிக்கவும் நம்மை ஒப்படைப்போம். செபம். ஒளியாம் கடவுளே, உமது இறை வார்த்தையின் வெளிச்சத்தில் எமது வாழ்வின் இருளகன்று வெளிச்சம் கொடுக்க துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.